அனுபவிடா ராஜா அனுபவி. வணக்கம் நண்பர்களே. நானும் லதாவும் தினமும் சேர்ந்து ஃபேக்டரி வேலைக்கு போனாலும் என்ன காரணமோ என்னை அவளும் அவளை நானும் வேறு பார்வை பார்த்ததோ அல்லது ஜொல்லு விட்டு ரசித்ததோ பேசிக்கொண்டதோ இல்லை. தினமும் ஃபேக்டரி வேலைக்கு போகும்போது பார்க்குற மூஞ்சிதானேன்னு தோணிச்சா இல்லையா? இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற மைசூர் பாக்குக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் எங்கேயோ எட்டாக்கனியாக தூரத்தில் இருக்கின்ற பர்கர் பீஸாவுக்கு ஆசைப்படுகின்ற மாதிரி நான் தான் லதாவோட சூட்சமமான அழகை புரிந்து கொள்ளாமல் விட்டு விட்டேனா என்று எனக்கு அப்பொழுது எதுவும் விளங்கவில்லை. ஆனால் நாங்கள் இருவரும் எங்களை பற்றி பெருமையாக பேசியதை விட ஃபேக்டரியில் வேலை பார்க்கும் மற்ற பசங்க பொண்ணுங்களை பற்றித்தான் அதிகமாக பேசி அரட்டை அடித்து கொண்டிருந்தோம். சில நேரம் நானே, ஏய் லதா, அந்த தாரா கிட்ட ஃப்ரெண்டாகி விட்டேன், அவ புதுசாக வேலைக்கு வந்ததால் அவ கூட பேசி பழகணும் போல இருக்குது என்றேன். உடனே அவள், என்னடா நான் அவ்வளோ சீக்கிரம் போர் அடித்து போயிட்டேனா உனக்கு? இப்படித்தான் ஜாலியாக பேசி அரட்டை கச்சேரியோடு அல்லோலப்பட்டது எங்களின் ஃபேக்டரி வேலை காலம். பள்ளியில் படிக்கும்போது கூட எனக்கு மேகலாவையும் அவளுக்கு சந்திரனையும் ஜாலியாக சோடி போட்டு நட்பு பாராட்ட செட் பண்ணி விட்டு கொண்டிருந்தோம். அப்பொழுது பள்ளியில் படிக்கும்போது ஜோடி கிளிகள் போல காதல் வானில் சிறகடித்து பறந்தோம். ஆனால் அப்பொழுது கூட எனக்கும் லதாவுக்கும் சாதாரணமான நட்பு தான் ஸ்ட்ராங்காக ஓடிக்கொண்டிருந்தது. எங்கள் கதையை சினிமா எடுத்தால் சூப்பரான ஒரு எமோஷ்னல் ஸ்டோரி கிடைக்கும். அவ்வளவு மேட்டர் இருக்குது. பொதுவாக பையனும் பையனும் அல்லது பொண்ணும் பொண்ணும் தான் க்ளோஸ் ஃப்ரெண்டாகவும் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணி கடைசி வரைக்கும் கூட இருப்பாங்க. ஆனால் இங்கே நானும் லதாவும் ஆண் பெண் நண்பர்களாக எங்கள் காதலில் முளைத்த இன்ப துன்பங்களை பேசி ஷேர் செய்து ஒருவருக்கு ஒருவர் சந்தோஷப்பட்டு சோகத்தில் ஆறுதல் சொல்லியும் தேற்றிக் கொண்டோம். அப்பொழுது எல்லாம் எங்கே செல்ஃபோனும் சோசியல் மீடியாவும். பக்கத்து பக்கத்து வீடு என்பதால் அடிக்கடி பார்த்து கொண்டு வீட்டு அனுமதியோடு சேர்ந்து படிக்க குரூப் ஸ்டடி போட்டு குதூகலமாய் எங்கள் பள்ளி பருவகால வாழ்க்கையை அசை போட்டு அனுபவித்து மகிழ்ந்தோம். ஆனால் அந்த சமயத்தில்தான் இருவருக்குமே சொல்லி வைத்தது போல் காதல் ஊடலாகி பனால் ஆகி இருவருக்கும் சோக மூடில் இருந்தோம்.
நாங்கள் நட்பாக பழகினாலும் எங்கள் ஜோடிகள் நாங்கள் அவர்களுக்கு முக்கியத்துவம் தரவில்லை. நாங்கள் சேர்த்து சிரித்து பேசி மகிழ்வது போல் அவர்களோடு பேசவில்லை என்று புழுங்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அதிலும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று எதிர்பார்த்தேன். அதாவது என் ஜோடியும் லதாவின் ஜோடியும் இந்த சாக்கை வைத்து கொண்டு ஒன்று சேர்வார்கள் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அது ஓல்டு ஸ்டைல் என்பதால் எனது பருவகாலம் இன்னும் பல திகில் திருப்பங்களோடு பயணிக்க ஆரம்பித்தது. வீட்டு கதவை திறந்து கொண்டு அவளை உள்ளே கூட்டி சென்றேன். மறுநாள் கணக்கு பரீட்சை. ஸ்கூல் யூனிஃபார்மோடு வீட்டிற்குள் நுழைந்தோம். ஃப்ரிட்ஜில் இருந்த ஐஸ் வாட்டரை குடித்துவிட்டு அவளுக்கும் கொடுத்தேன். அதுவரை அப்படி பல தனிமை சூழ்நிலை அமைந்து இருந்தாலும் அப்பொழுது எல்லாம் தோன்றாத பிளான்கள் இப்பொழுது மண்டைக்குள் குடைந்து கொண்டு, அனுபவிடா ராஜா, இந்த இடத்துல தாண்டா ஸ்டெப் பை ஸ்டெப்பா அனுபவிடா ராஜா என்று சேட்டை பண்ணியது. அந்த நேரத்தில்தான் நானும் என் தோழி லதாவோடு நெருங்க ஆரம்பித்தேன். எங்களுக்கு தேவையான ஆறுதலும் அரவணைப்புமே எங்களை சுற்றி நாங்கள் போட்டுக்கொண்ட நட்பு வேலியை மெதுவாக தகர்த்து எறிவதை இருவருமே அருகில் இருந்து பார்த்து ரசித்தோம். அந்த எண்ணமே எங்கள் இருவரையும் மெதுவாக இணைத்து கொள்ள ஆரம்பித்தது. நானும் என் தோழி லதாவை அவ்வப்போது தன் முழுசாக ரசிக்க ஆரம்பித்தேன். எப்படி இந்த கருப்பி கட்டிலம் கண்ணியை மிஸ் பண்ணினேன் என்று என்னை நானே நொந்து கொண்டேன். அவளும் அப்படி ஃபீல் பண்ணி இருப்பாள் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் என் எண்ணத்தை அவளோ வார்த்தையில் பிரதிபலித்தாள். அப்பொழுது மெதுவாக எங்களையும் மீறி காதல் கலந்த எங்களை களவாட ஆரம்பித்தது. அப்பொழுதுதான் லதாவை பார்த்து ரசித்தேன். கும்மென்று என்னை குத்தாட்டம் போட கூப்பிடுவதை உணர்ந்தேன். அவள் அழகோ என்னை எடுத்துக்கொள்ள ஏக்கத்தோடு பார்ப்பதை அறிந்தேன். அன்று ஏதோ எங்கள் இருவரையும் வேறு லோகத்தில் கோர்த்துவிட திட்டம் போடுவதை உணர்ந்தோம். அந்த உணர்ச்சி குவியல் எங்களை ஆக்கிரமிக்க ஆரம்பித்த போதுதான் லதாவின் கையை பிடித்து இழுத்து என் படுக்கை அறைக்கு இழுத்து சென்று விட்டேன். என்னை போல் நெடுநாள் கனவு லதாவையும் சூடியேற்றி இருக்க வேண்டும். அவளும் எந்த மறுப்பும் இன்றி முழு மனதோடு மயங்கியபடி என் பிடியில் கிறங்கியபடி என்மேல் அன்போடு சாய்ந்து ஆதரவோடு அணைத்து கொண்டாள். ஆனால் அந்த நிமிடங்கள் எங்களுக்குள் ஏற்படுத்திய பரவசத்தை விட ரொம்ப பயத்தையும் ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. அன்று முழு தனி சூழலில் சேஃப்டியாக இருவரும் எங்கள் வீட்டில், அதுவும் என் பெட்ரூமில் அடைத்து கிடந்தாலும் எங்கள் கண்ணிலும் காதலை விட பயமே அதிகமாக தெரிந்து கொண்டிருந்தது. ஆனாலும் தொடுவரை தொடராது, தொட்ட பிறகு விடாது என்பது போல எங்கள் கிளர்ச்சி எங்களை கிள்ளி விட்டு துள்ள விட்ட துணிகளை துயிலுரித்து ரசித்து அறிவித்து தடவி ருசிக்க தொடங்கிவிட்டது. லதாவின் பருவ பார்வை பள்ளிக்கு மண்டைக்கு தோன்றியது. அவளை நெருங்கி ஆசை தீர அன்று முழுவதும் அனுபவித்தோம். இப்பொழுதும் அதை காமம் கலந்த காதலோடு நெருங்கிய நண்பர்களாக தொடர்கிறோம். திருமண பந்தத்தில் இணையும் ஆசை எல்லாம் இல்லை என்றாலும் பருவ வயதில் ஒவ்வொன்றும் இப்படி ஒரு துணையோடு அனுபவிக்க வாய்ப்பு வேண்டும். எங்களுக்கு வாய்த்தது. அதை திருமணம் முடிந்த பிறகு அசை போட்டு அந்த கால நினைவுகளாக அனுபவித்து மகிழ வேண்டியதுதான். இதுதான் என் காமக்காதலி லதாவோடு நடந்த ஆனந்த அலோலாப அனுபவம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.